மொய்யார்த்தம் பொய்கை புக்கு என்ன கையால் கூடைந்து குடைந்துன் கழுல் பாடி மொய்யார்த்தம் பொய்கை முகேரென்ன கையல் குடந்து குடைந்தும் கருள் பாடி ஐய வழியணியோம் வாழ்ந்தோம் கணாரழல் போ செய்யவிரடி செல்வ சிறு மருங்குள் ஐய வழியணியோம் வாழ்ந்தும் மையர் தடங்கள் மடந்தை மணவழ ஐயணிய கொண்டு அருளும் விளையாட்டின் மையர் மடந்தை மணவழ ஐயணிய கொண்டு அருளும் விளையாட்டின் உயிர்வார்கள் உயிர் வகையெல்லாம் உய்ந்தோறிந்தோம் எய்யாமல் காப்பா எமையலோரம்பவாய் உயிர்வார்கள் உயிரும் வகையெல்லாம் உயிர்ந்தோறிந்தோம் எய்யாமல் காப்பா ஓம் நம சிவாயா திருவெம்பாவை பாடல் பதினொன்று மொய்யார் தடம் பொய்கை புக்கு தடம் பொய்கை வண்டுகள் எல்லாம் அந்த மொய்க்கின்ற குளம் வண்டுகள் மொய்க்கின்ற குளம் என்றால் அங்கே அதிகம் பூக்கள் நிறைந்துள்ள குளம் தாமரை பூக்கள் மிகுந்துள்ள அந்த குளத்தில் அந்த பூவின் மகரந்தத்தை சுவைப்பதற்காக வண்டுகள் மொய்க்கின்றன அப்படி வண்டுகள் மொய்க்கக்கூடிய அந்த குளத்தில் புகுந்து எப்படி அங்கே அந்த தண்ணீரில் குதிக்கிறார்களாம் அந்த பெண்கள் அப்பொழுது அவர்கள் மேலே தண்ணிக்குள்ளே குதிக்கும் பொழுது முகேர் அப்படின்னு அந்த ஒலி தான் ஸோ தண்ணீரில் குளிக்கும் பொழுது குதிக்கும் பொழுது எழக்கூடிய அந்த ஒலியை கூட அங்கே அழகாக சொல்கிறார் முகேர் என்ன அந்த தண்ணீரில் நாங்கள் முகேர் என்று ஒலி எழும்பும்படி அந்த தோழிகள் குதித்து அவர்கள் கையால் குடைந்து குடைந்து அந்த நீரை கை கைகா கையால் குடைந்து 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 அதில் நீந்தி நாங்கள் நீராடுகிறோம் நீடு பொழுது உன் நீராடும் பொழுதும் உன் புகழ் பாடி உன்னை புகழ்ந்து பாடுகின்றோம் அந்த தோழிகளெல்லாம் இவ்வாறு சொல்கிறார்கள் ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் அடி பற்றி உன் வழி பற்றி வாழ்ந்தோம் உன் கை உன் திருவடி பற்றி நாங்கள் வாழ்கிறோம் அப்படி சொல்லும் பொழுது காணால் க அழல் போல் செய்யா வெள்நீர் ஆடி செல்வா தீ போன்று நெருப்பை போன்று சிவந்த மேனியனே திரு வெண்மையான திருநீற்றை உடல் முழுவதும் பூசிக்கொண்டவனே கொண்டவனே செல்வத்தின் அதிபதியே அப்படி இறைவனை இவ்வாறு பலவாறாக அவர்கள் துதிக்கிறார்கள் சிறு மருங்குல் மையா தடம் கண் மடந்தை மணவாளா சிறிய இடையும் அழகிய அகன்ற மைதீட்டிய விழிகளையும் கொண்ட உமையம்மையின் மணவாளா இவர் ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் நீ எங்களை தடுத்தாட்கொண்டருளக்கூடிய இந்த விளையாட்டில் நாங்கள் பரம்பரை பரம்பரையாய் உனக்கு அடிமை செய்து வாழ்ந்து வந்தோம் வருகிறோம் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் அவ்வாறு நீ எங்களை ஆட்கொண்டருளுகிற விளையாட்டில் எங்களுடைய வருத்தமெல்லாம் போய் நாங்கள் மிக இன்பமாக எங்கள் அத்தனை உய்யும் வழியெல்லாம் நாங்கள் உணர்ந்து Window. வாழ்கின்றோம் இவ்வளவு சந்தோஷமாக நாங்கள் இருக்கோம் ஒன்றை சரண் எங்களை ஆட்கொண்டு அருள் விட்ட அப்படி பண்ணினதனால் நாங்கள் இப்போ எங்களோட வருத்தமெல்லாம் போய் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் இனிமேல் இதற்கு பிறகும் நாங்கள் பிறந்து இந்த பிறவியில் இழைக்காமல் எங்களை காத்தருள்வாயாக எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய் அவ்வாறு நாங்கள் இப்போ இப்பயே நாங்கள் எல்லா சந்தோஷத்தையும் அடைஞ்சிட்டோம் ஒன்று கடுமையாக நாங்கள் எங்களை உனக்கு ஒப்பு கொடுத்து விட்டதில் நாங்கள் எல்லா எல்லா இன்பமும் அடைந்துவிட்டோம் இதற்கு மேலும் எங்களுக்கு ஒரு பிறவி வேண்டாம் அப்படி மீண்டும் பிறவி எடுக்காமல் இந்த பிறப்பு இறப்பு சூழலில் இருந்து எங்களை விடுவித்து காப்பாயாக என்று அந்த தோழிகள் பாடுவதாக இந்த பாடல் அமைகிறது திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி ஆரூரமர்ந்த அரசே போற்றி சீரார் திருவையாரா போற்றி போற்றி